இன்னைக்கு புதிதா மாணவர்கள்லாம் சேர்க்க போறாங்க.
வாய் யாரோ புதுசா சாக போறாங்க போலுக்குதுடா.
ஆமா, மதியா இருக்கணும், சரியா?
சாக்லேட்ல தருவாங்கடா மச்சான். சரி சார்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம், வாங்கம்மா, வாங்க வாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
மச்சான் வாத்தா ஸ்கூலுக்கு பிகிரி வந்துக்குதுடா.
ஓய் ஆமா ஓய்
வாய் ஒல்லியா சேப்பாக்கு தேடி எழுந்து.
குண்டா கட்டி வந்து
ஐயோ மாத்தா ரேஷன் கடை என்ன பாருல இருக்குது, நீயே ஊத்திக்கறா.
அதால போட
மச்சான் எங்க ஆளு என்ன பாய் சிரிக்கிறா வாய்.
என்ன சொல்றா?
வாத்தா வீந்து போச்சுடா எனக்கு.
அட வாடா.
நம்ம பர்சனாலிட்டி அது வேற என்ன பண்றது?
ஏய்
வாய் எங்க ஆளு வந்துருக்குன்னு நினைக்கிறேன். என்ன ஏய் எங்க அத்தை வந்துருக்குண்டா மச்சான், ஆளு ஒச்சலாக்குதுடா, வந்துருக்குண்டா.
வரலடா. ஏய் வரலடா. ஏய் ஆள் சப்பையா வந்துடா வரலடா.
ஏய் இந்த மாதிரி விஷயத்துல உனக்கு அனுபவம் பத்தாது மச்சான்.
மச்சான் ஆளை பார்த்தோன்னே கண்டுபிடிப்பேன். வாய் ரெண்டு மூட்டை மாங்காய் பஞ்சம், 1 கிலோ கொய்யாக்கா.
ஏய் நாலு கடை கரும்பு பத்திண்டா, வாத்தா குத்து மல்லாடு பத்திண்டா. என்ன பேசிக்கிறீங்க எனக்கு தெரியாதா?
என்ன பேசுறா? கல் எத்தனை மண்டை வச்சுடுவேன்.
டேய் டேய் நிறுத்துங்க.
வாத்தா தட்டாலே வச்சுடுவேன்.
நீ என்ன வந்துச்சுன்னா வரல, என்ன வந்தது?
வா சார், ஒல்லியாக்கிற பொண்ணு வயசுக்கு வந்து சென்றான் வரேன்றா சார்.
தலைமாலியே போறாரு.
ஐயா சனினு,
என்ன வார்த்தை அது?
அம்மா வந்துட்டு தானே?
ஏ அறிவில்லை உனக்கு?
என்ன ஏய் வந்த வரல சொல்லிட்டு போயிண்டியா?
மூஞ்சி பாடுறியா உனக்கு? நீ முறமா உங்ககிட்ட சொல்லுவாங்க.
ஐயோ சொன்ன தினத்தந்தி பேப்பர்ல போடுறாங்க.
ஏய் தினத்தந்தி பேப்பரே நீதான்டா.
ஏய் மச்சான் உங்க ஆளாண்ட சொல்லி வச்சிரு, எங்க ஆளு உங்ககிட்ட பேசுதா? இந்த மாதிரி அனாவசியமெல்லாம் பேசக்கூடாது.
ஏய் எங்கடா உங்காலு எங்காலு? நம்ம மூஞ்சி மோகரையும் பாடுறி,
அவங்க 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 ஆளை கண்ட்ரோல்ல வச்சிருக்கணும்.
மூஞ்சி பாடுறியா உனக்கு நல்லா சனி.
மச்சான் திட்டுற மாதிரியே சைட்ல சிரிக்கிறா. கடவுள் யார் தான் என்ன இவ்வளவு அழகா மச்சான் தெரியலடா. போடா. ஹேய் பட்டாம்பூச்சிடி என் பட்டாம்பூச்சிடி, கொட்டாங்கூச்சிடி நான் கொட்டாங்கூச்சிடி, பல பலனி மின்னும் பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி, அழகு அழகு உன்னை மனைவி காக்கவா, உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்.
இன்னும் ரெண்டு வைக்கணும், அப்பதான் உருப்பட போறேன். பாட்டு என்ன வாழ்த்துங்க?
பாட்டு பாடுறேன்னா பட்டாம்பூச்சி கரப்பாம்பூச்சி இதெல்லாம் ஒரு பாட்டு.
மச்சான் எங்க ஆளு எதுக்கு அசிங்கப்பட்டாதுடா. டேய்
எப்படா மச்சான் நம்ம லவ்ல இந்த மாதிரி கேவலப்படுத்துறீங்க?
என்னடா
பாட்டு பண்ண ஃபிகர் நம்ம மடியில் இருக்கணும். அந்த மாதிரி பாடின பாட்டு இப்ப பாக்குறியா?
தெரியுமா?
சக்கலாக்கா பேபி சக்கலாக்கா பேபி லவ் பண்ண தோணலையா?
உன்னை அடி வாங்க தோணுதா? இப்ப பாருங்க. அம்மா பேர் என்னம்மா?
என் பேரா சார் சாந்தி சார்.
அவதிக்கு பெயர்தான் சாந்தி, உந்தன் அருகில் நான் அடி சாந்தி, சாந்தி என் சாந்தி.
எங்க வாழ்த்து சாந்தி?
Sir sir
அச்சு ஓட்டியா போது, அச்சு ஓட்டியா போது, சாம்பார் கீழே
நான் படிக்க வரீங்களா எதுக்கு வரீங்க?
sir
போது ஒழுகுன்னு.
என்னம்மா?
அது என் செல்ல பேரு சார். என் பேரு காவேரி.
நல்லதுமா.
சிங்காரி தான் காவேரி, காவேரி தான் சிங்காரி.
பாரு எல்லாத்துக்கும் பாட்டு பாடுறான் வரும் உனக்கு.
வருது உன்னை பார்த்த உடனே எனக்கு. மச்சான் நம்ம ஆளுங்களுக்கு பொருத்தம் பாத்தியா?
எப்படி வாய்?
குண்டுக்கு குண்டு, பல்லுக்கு பல்லு.
ஏய் எனக்கு அழகு என் பல்லுதான்.
எனக்கு அதே தான்.
ஐயா அழகு ரொம்ப அழகு உனக்கு.
ஐயா
தனி வாய மூடு பார்க்கலாம். இந்த மாதிரி வாய மூடு.
நீ மூடு, நீ மூணு அத்தாட மூடு.
உன் பேர் என்னம்மா?
சார் என்னுடைய பேரு சத்யா சார்.
சத்யாவை தேடி நானும் உருவாலம்.
உது வாங்கி தான் வருவேன். ஒழுங்கா உட்காரு. அம்மா சாந்தி வாங்க உட்காருங்க.
வாங்கம்மா, வா ராஜா உக்காருமா. ஏய் டீலாம் சொல்லக்கூடாது, மாமா தானே.
மாமா அடிச்சுன்னு
அமைதியா இருக்கணும்.
சரி, அமைதியா உட்காரு.
வச்சுக்க.
I love you.
நான் இங்கிலீஷ்லாம் கற்று ஏய், உனக்கு தெரியாது, நான் கற்று தரேன்.
ஒரு இங்கிலீஷ் வேணாம், அமைதியா இரு நீ. ஆடா இங்கிலீஷ் கத்தவனே.
இப்போ நவுந்து உட்காரு, நவுந்து.
ஏய் ஏய் பொதுகா, லேடிஸ் மேல கை வைக்க கூடாது. இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது தெரியுமா? யாருக்கு யாரும் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கக்கூடாது. அவங்க அவங்க இடத்துல அவங்க அவங்க உட்காரணும்.
டேய் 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 டேய், அவனை சொல்லிட்டு நீ என்ன செய்யற?
சார் அங்க கொலையும் பறக்குது சார்.
நீ ஒரு குலவிதா கொட்டாது, தள்ளி உட்காரு.
தள்ளி தான் உட்கார சார்.
டேய் தள்ளி உட்கார்றா, தள்ளி உட்கார்றா, டேய் தள்ளி உட்கார்றா.
தள்ளி தான் உட்கார சார். தள்ளி தான் உட்கார சார். 43 பேர் உட்கார கிளாஸ்ல 53 பேர், 10 பேர் எக்ஸ்ட்ரா இருந்தா இடுக்க பார்த்தா இருக்குன்னா சார்.
அதுக்கு பெண் மேல ஏறி உட்காருவியா?
ஐயா என்ன பேராச்சி எடுத்துக்கிறாங்களாப்பா?
என்ன வேலை?
ஏய் என்னடியா என்ன உனக்குப்பா?
என்னடா உனக்கு அறிவில்லை?
ஐயா இல்ல என்ன
கொஞ்சம் கூட புத்தி கிடையாதா? ஆண்களுக்கு தனி வரிசை, பெண்களுக்கு தனி வரிசை.
ஐயோ
அவங்க பிளேஸ் அவங்க உட்காரணும் தானே.
பிளேஸ் கண்டுபிடிச்சிட்டாரா? பிளேஸ் ஐயா அவ்வளவு கௌரவமா இருக்கிற மாத்தா வீட்டுல இருக்கான இங்கே வந்தா இங்க நாட்டு வந்தா
எதுக்குடா எங்க வரீங்க? தள்ளி போடா.
டேய் டேய் என்னடா செய்யற?
பாருங்க சார்,
அவ்வளவு மாத்த வாங்குற மாத்தால பள்ளிக்கூடம் கட்டி விட சொல்றியா?
நானும் ஒத்துக்கண்டா
ஏய் மொத்த வாடி பாருங்க சைக்கிள் மொத்த சைக்கிள் மாரி மேல் வச்சுடுவேன்
டேய் டேய் தள்ளி உட்காரு.
மெதிப்பேன்
என்னடா சண்டை போட்டுங்கிறீங்க? நம்ம ஆள் பாடுறா சனுக்கு அந்த பசுமாடு மாதிரியே உக்காந்துக்கிட்டு போடுறான்.
எங்க ஓதிக்கிறா? ஏய் அப்படியே ஏறு, அப்படியே ஏறு.
பொங்கல் குத்தி விடுவோம். எப்படியா கம்மி உட்காரு.
சார் பாருங்க சார்,
ஏய் அமைதியா இருங்க. ஏய் சும்மா
சார் நீ தானே பாருங்கண்ணா.
பாரா.
சாந்தி அமுதா
என்ன என்ன பாருங்க, பாரது கவனிங்க சரியா?
சரி சரி சார். ஆ
அம்மா சாந்தி, அடடா என்ன குழந்தை
சார். சொல்லுங்க சார்.
ஏய் ஏய் ஏண்டி ஏண்டா?
பாத்தியா?
உனக்கு தான் அறிவு கிடையாது, அறிவு கட்ட முண்டோம். வாதிரி கூட பட்டுன்னு எழுந்து நின்று பதில் சொல்லணும்.
ஓய் வாஜார் என்னைக்குன்னா கூப்பிட்டு நம்ம எழுந்து மரியாதை கொடுத்துக்கிறோம். நல்லா இருக்கிற பசங்கெல்லாம் கெடுத்துரா போலுது மச்சாவா?
ஏய் நீங்க தான் கெடுக்கிறீங்கடா.
என்ன சார்?
பெரியவங்களை பார்த்தா வணங்கணும்டா, வணங்கினால் தான் நம் வாழ்க்கை மணக்கும். சரியா?
ஏய், மற்ற உங்களால் சைட் ஆடுறானா என்ன வச்சுங்க?
மச்சான் அது என்னையே பாக்குதுடா.
ஏய், நீ என்ன அவனை பார்க்கணும்?
கண்ணு இருந்தா பார்க்க தானே
கண்ணு பார்க்கணும், இங்க மட்டும் தான் பார்க்கணும். அவனை பார்த்துக்கிறா. அவங்க ஆளுக்கு இது இல்லை, அவனுக்கு அவங்க ஆள் என்ன பார்க்குதா?
பேச முடியாது. எங்க பாக்குதா?
இல்லை.
ஏய்,
டேய் எதுக்கு வர்றீங்க? படிக்க வரீங்களா எது வர்றீங்க?
எங்கடா நீங்களே பிரிச்சு வச்சுக்கிறீங்க ஆளு
சரி விடு விடு சார்.
அம்மா இன்றைக்கு முதல் உனக்கு திருக்குறள் சொல்லி தரப்போறமா.
ஆளுன்னு. சொல்லிக் கொடுங்க சார்.
ஏய் பாத்தியா குழந்தை ஆர்வமா இருக்கு.
ஆமா சார், ரொம்ப ஆர்வமாக்குது. 3 மாசத்துல முன்னுக்கு வந்துடும் சார்.
என்ன முன்னுக்கு?
சார் படிச்சு முன்னுக்கு வந்துடும் சார்.
வாழ்க்கையில் முன்னுக்கு சொல்லு.
அதான் இப்படிதான் முன்னுக்கு என்ன இப்படியா காமிப்பாங்க, பின்ன இப்படிதான் காமிப்பாங்க.
பாவனை சரியில்லை. ஏய் கவனரா.
ஆ நான் தான் சார், நான் சொல்லித்தரேன் சார்.
சரி லீடர் நீ தானே, உனக்கு திருக்குறள் யார்கிட்ட சொல்லிட்டா?
பாப்பா
அண்ணா
ஐயோ ஐயோ மச்சான், உன்னை அண்ணானு கூட்டிட்டாரா?
என்னவா
சேம் சேம் பப்பு சேமுடா.
பள்ளிக்கூடம் விட்டு வாத்தியார் போட்டான். அண்ணனா மாமனா நான் டீல் பண்ணிக்கிறேன், வாத்தாடி மூடிக்கணும் உட்காரு. வாத்தியார் கட்டுனால அண்ணானு சிக்னல் கொடுக்குறேன், எனக்கு தெரியாதா? பாப்பா திருக்குறளை எழுதியது யார் தெரியுமா?
அண்ணா யாரு சொல்லுங்கண்ணா?
சாலமன் பாப்பையா
தீனி
சார். அவர் தான் டெய்லி டிவில வந்து சொல்றா சார்.
ஏ தினம் ஒரு குறள் விளக்க முறை சொல்வாரு, எழுதியவர் அவர் இல்ல. ஆமா உனக்கு தெரியுமாடா திருக்குறளை எழுதியவர் யார்?
ஆ தெரியும் சார். பாலக்காட்டு குஞ்சுமணி.
ஏ குண்டுமணி, குண்டுமணி எருமாடு. ராஜா நீங்க யாரும் சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்க. ஏன் சொல்லு? குழந்தைக்கு ஒரு கை தட்டுங்க. வெரி குட்.
ஏன் சொல்றேன்?
ஏய் ஏய் ஸ்டாண்ட் அப் மேன்.
ஏன் சொல்றா?
ஏந்திரா எழுந்துடுறா எழுந்துடுறா, தைரியமா எழுந்துடுறா.
ஏய் ஸ்டாண்ட் அப்.
தைரியமா சொல்லணும்.
ஏய் திருக்குறள் எழுதியது யார்?
சொல்லிட்டானே. டேய்
ஏய் திருக்குறள் எழுதியது யாரா? என் கிளாஸில் சார் எழுதி போறாங்க. சரியான முந்திரி கொட்டை போட்டு.
டேய், குழந்தைங்கன்னா அது மாதிரி அறிவா இருக்கணும்டா.
சார் திருக்குறள் எழுதியது திருவள்ளுவர் எனக்கு தெரியாதா?
சொல்றது
வாத்தியார் கேட்ட உடனே சொல்லிட்டேன், நம்ம மரியாதை என்னத்துக்கு ஆகுது?
கேட்டதை சொல்லணும்டா, அதான் அறிவான அமைதியா சொல்றியம்மா.
சரியான முந்திரி கொட்டை போட்டு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு.
எருமாடு எருமாடு, குழந்தை என்ன படிச்சுட்டு இருக்குன்னு என்ன செய்யற?
சார் ராத்திரி என்ன நான் இந்த வீட்டுல கிச்சன் சாப்பிட்டேன்ல, சமையல் அறையா எலும்புலாம் இருந்தது.
கிச்சன் இருக்கு, சமையல் அறை. ஆமா, சிக்கன்.
சிக்கனா அது பெல்லுல மாட்டிருந்துச்சு சார்.
படிக்கும் போது என்ன வேலை இதெல்லாம்? அம்மா நீ ஒரு திருக்குறள் சொல்லுமா.
சரிங்க சார்.
பார்த்து எழுந்துருமா, பழக கிழக்கு எதுனா ஆக போகுது.
ஏன் என்னடா அவ்வளவுதான் கெடுத்துக்குவா பாத்துக்கினே.
என்னதா
சொல்றியா ராஜா?
சரிங்க சார்.
ஏய் அமைதியாரு. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை பையனும் கற்கை நன்றே.
வாய் எது மூக்கு எதுன்னு தெரியல சார்.
சொல்லுமா.
ஏய் அமைதியாரு.
அவனை பார்க்காத சிரிப்பு
சார்
பாடம் நடத்தும் போது
என்ன உனக்கு?
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை பயணம் கற்கை நன்றே.
பாத்தியா?
என்ன சார் தப்பு தப்பா சொல்லுது சார், அது
ஏய்
என்னடாண்டு
தப்பு தப்பா சொல்லுது சார்.
என்ன எப்படி சொல்லணும்?
அந்த திருக்குறள் அது மாதிரி சொல்லக்கூடாது.
எப்படி சொல்லணும்?
அப்படி இல்லை
நான் கரெக்டா சொல்லட்டுமா? கடிக்கும் நண்டே கடிக்கும் நண்டே பிடிக்க போனால் விரலும் துண்டு.
எருமாடு எருமாடு அறிவிலே பாத்தியாடா? குழந்தைங்க இன்னைக்கு தான் வந்தது, என்ன அழகா படிக்குது பாத்தியா?
ஆமா சார், அந்த பொண்ணை பக்கத்துல நிக்க வச்சு நீ ஏத்துறீங்க, அது ஏறுது.
கிட்டவாமா
ஏன் எங்களை போட்டு நவுத்துக்கா? ரொம்ப துரோகம் பண்ற சார்.
என்ன?
ஆம்பளை பசங்க சொல்லும் போது நீட்டா சொல்லி விட்டுறேன், லேடிஸ்க்கு சொல்லும் போது மட்டும் விட்டு விட்டா சொல்றேன், பின்னாலே சொல்லிட்டேன்.
சரி பார்க்கிறியா ராஜா?
ஆ வா ராஜா.
நீ வாமா சொல்லுமா. கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
சார் லாக்டவுன் ஆகி போச்சா?
மச்சான் பல்பு பீச்சு போச்சுடா.
நான் அப்ப சொன்னேன் மச்சான்.
ஏய் அறிவு கட்டோட எங்களுக்கு தெரியும்டா.
என்ன என்ன தெரியும்?
கற்க கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக்க.
கத்த கத்தாவ ஏத்தா காப்பாக்கா சார் என்ன சார் சொல்லுது?
போடா.
கற்க கசடர
ஆ
கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக.
கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக.
ஆ
பாத்தியா?
போடா டேய் போடா.
அறிவிலி அறிவிலி. ஏய்
அனுமதி இல்லாத என்னை டச் பண்ற நீ
ஐயோடா நீ.
எருமாடு எருமாட. அம்மா இன்னொருத்தருக்கு சொல்லுமா.
சரிங்க சார்.
யாகவராகிற நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிடுக்கப்பட்டு.
ஏக வராயிடம் நாகாக்க காவாக்கால் அப்பா சொல்லிருக்கப்பட்டு.
மச்சான்.
வாய்
வாத்தியார் என்ன சொன்னா தெரியுதா? யாருக்கு தெரியாது, அந்த பொண்ணை மட்டும் காவாய் காவா சொல்றாரு.
ஐயோ போடுங்க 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 மோடுங்க.
ஏய் ஏய்
போடுங்க சார்.
எருமாடு எருமாடு.
சார் நீ தானே காவாய்க்கா காவாய்க்கான்னா?
டேய் காவா இல்லடா.
ஆ
யாகவராகிற நாகாக்கனா ஒரு மனிதனாக பிறந்தால் எதை காக்கிறோம்? இல்லை, இந்த நாவை காக்க வேண்டும். இந்த நாவை அடக்கலாம் சொல் என்ற குற்றத்திற்கு அகப்படுவோம்.
அதாவது ஒரு பொருளை கொட்டிட்டா மீண்டும் அள்ளிடலாம்.
ஒரு வார்த்தை விட்டா மீள முடியுமா?
கிடையாது சார்.
அதான் அதனுடைய அர்த்தம்.
சார் நீ காவாய்க்கா காவாய்க்கானா நான் அதான் காட்டு பார்த்தேன்.
ஏரியில மீன் பிடிக்கிற அந்த புத்தி தான் உனக்கு வரும்.
பின்ன 5 லட்ச ரூபாய் கொடுத்து ஏழை எடுத்து மது தந்து விட்டு சொல்றியா?
அறிவில். ஏய் திருக்குறளுடைய அருமை உனக்கு தெரியலையாடா?
கீழே அவனை வலை வச்சு பிடிச்சி போட்டுக்க. யாருக்கா திருக்குறள் எனக்கு தெரியாதா?
உனக்குதான் சொல்லு பார்க்கலாம்.
நான் சொல்லட்டுமா?
சொல்லு.
ஆட்டலில் ஆட்டல் மாவாட்டல் அவ்வாட்டல் ஓட்டலில் ஆட்டப்பட்டும்.
அந்த வேலையை செய். உனக்கு தெரியுமாடா?
தெரியும் சார்.
சொல்லு.
தீயினால் சுட்ட கருவாடு நாருமோ நாராதோ நாவினால் நக்கப்படும்.
அந்த வேலையை செய் போ. ஏ குழந்தைங்கள பார்த்து உங்களுக்கு கிண்டல் செய்யறாங்க.
ஏன்
திருக்குறள் தான் சொல்லல, ஒரு எளிமையான கணக்காக சொல்லுங்க பார்க்கலாம்.
சார் கணக்கா சார்? நான் கணக்குல புலி சார்.
கரைச்சி ஊத்திருப்பாங்க.
அது இல்ல சார், புலி சார். எதுல வேணாலும் கேளு, எப்படி வேணாலும் கேளு, எதுல இருந்து வேணாலும் கேளு, நான் ரெடி.
ஒரு கிலோ மிளகாவை,
காஞ்ச மிளகாயா பச்சை மிளகாயா சார்? வாத்தியாரே மாட்டிட்டு வர்றான்.
சோபா
ஏ எந்த மிளகா இருந்தாலும் பரவாயில்ல, அதை இருவருக்கு பகிர்ந்து கொடுத்தால் என்ன வரும்?
அவங்க ரெண்டு பேருக்கு சீது வேதி வரும் சார்.
ரெண்டு பேருக்கு வரலையே.
அவ்வளவு மிளகாய் சொன்னா சீது வேதி தான் வரும் சார்.
ஏ நான் கணக்கு தான் கேட்டேன். ஆளுக்கு அரை கிலோ வரும்.
அரை கிலோ சொல்லணுமா?
ஆமா, பள்ளிக்கூடம் முடிந்தது, வீட்டுக்கு கிளம்பலாம்.
தெரிஞ்சிச்சு, நாளைக்கு சொல்றேன் சார்.
சார், சோறு சார்.
மத்தியானம் சோறு போடலையே சார்.
இப்பதான் வேகுது, எழுந்துருங்க.
சாப்பிட்டா தான் வேகும் சார்.
சார் இங்க பாருங்க சார்,
ஐயா சார் பாருங்க சார், சனி முடிச்சவனே.
ஏண்டா ஏண்டா அசிங்கம் பிடிச்சவன?
டேய் லேடிஸ் இருக்காங்க தெரியல உனக்கு.
சட்டி கூட போடுறான்.
குழந்தைங்க தான் இருக்காங்க,
சார் அவருக்கு தானே கட்டுற, அவ திரும்ப தானே.
உனக்கு அசிங்கமான அப்படிங்க போய் கேட்டா.
ஏன் அவளுக்கு வெக்கமா இல்லையா? அவ திரும்பிட்டு
தனி சட்டி கூட
சார் நாங்க போயிட்டு வரோம் சார்.
ஏய் வாங்கம்மா, மறுகிழுந்து தரவ
நான் ஜட்டி போடல பார்த்தேன். பா சார், ஜட்டி போடல இருந்தது
ஏன்டா போய் காட்டுற?
சார் கோமன்னா கட்டணும் வாடான்னு சொன்னேன் நான்.
ஏய் சும்மா இருங்க.
அதிகமாக நினைக்க மாட்டாங்க.
தெரியாதெல்லாம் கட்டக்கூடாது, கம்முடா
ஏய் மறுகிழுந்து நாளைக்குல இருந்து ஒழுங்கா வர்றோம் சரியா?
சார். நான் இதுக்கு மேல பொறுப்பா நடந்துக்கிறேன் சார்.
நேரத்தோட வா.
காலைல வந்து பள்ளிக்கூடத்துல பெருக்கி வச்சுறேன், போர்டெல்லாம் தச்சு கேட்டு போட்டு வச்சுறேன், தண்ணி மண்ணால் வச்சுறேன், சாக்கு பீஸ் சேர்த்து வச்சுறேன் சார்.
அப்படிதான் இருக்கணும் ராஜா.
நம்ம தெருவு தானே போறீங்க, இந்த பையனை ஓட்டு கொடுத்துட்டு போறேன்.
ஆமா ராஜா, வாங்குற பாரு, வாத்தியாருக்கே வேலை வர்றான் பாரு.
என்ன தலைமையில தூக்கி போற சைக்கிளை மாட்டி போய் கடாசனா என்ன?
ராஜா மறுகுழுந்து நல்லா படிக்கணும் ராஜா. இதை மாதிரிலாம் அர்த்தம் செய்யக்கூடாது சரியா?
சரி
நீ நல்லா படிச்சு ஒரு உத்தியோகத்தை வந்தா தானே உன்னை பெற்ற தாய் தந்தைக்கு பெருமையா இருக்கும்.
என்னத்துக்கு ஐஸ் வைக்கிறீங்க?
நேற்று முறுக்கிற கேட்டு வச்சிருந்திருக்கியா?
தானே கேட்டேன். ரெண்டு கத்த வச்சு அந்த கபோர்ல வச்சுக்கிறேன் பாரு.
வேர்க்கெல்லாமா நல்லா இருப்பீங்க ராஜா.
பெஞ்சு கீழே இருக்குது.
நல்லா ஓசிலேயே ஓபி அடிக்கிறேன் சார்.
அதான் போய்.
வாடா, நேரம் ஆகி போச்சு.
ஆமா
நேரம் போய் கரும்பை சுட்டு விளையாட பிடிச்சிட்டு கத்துல குளிச்சுட்டு போலாம். போக வேண்டாம்.
டேய் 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 வாடா, அங்க பெல்லு பையன் அங்க வா.
டேய் டேய் பல்லாண்டு,
யார கூட்டா?
உன்னை தானே வாடா சப்பகலா.
நீ என்னைய கூட்டா?
டேய் வாடா.
மச்சான், எங்க ஆளு என்ன கூப்பிட்டுடா, ஒருத்தர் ரவு மேட்டர்னு நினைக்கிறேன்.
அழுகுடா அவனை அழுந்துட்டு மொண்டுக்கு வராங்க.
நான் போய் பேசிட்டு வரேன். இங்கே என்ன எட்டி கிட்டி பார்க்க கூடாது.
ரவு வண்டி அது கூட
சார்
அப்புறம் என்னால ரவு ப்ரிப்போஸ் பண்ண முடியாது.
ஏய் ரவலாங்க கலர்ல வா.
இரு இரு வரேன்டா, நான் பேசட்டா?
டவுசர் ஒழுங்கா முடிச்சு போட்டு பாலம் முடிச்சு அதோட திருப்பி போடணும்.
ஏய் கல்லு முச்சு தாண்டா போட்டுக்கிறேன், மத்த கம்மிடுறா.
ஏய் சின்ன வராங்க.
ஏய் என்ன என்ன ஏன் இல்ல இல்ல
ஏறா கைய மேல கை வைக்கிற அறிவில்லையாடா உனக்கு? புத்தி இல்ல? வாதிர் கூப்பிட்டா ஒரு பிள்ளைங்க எழுந்து பதில் சொல்லணும்.
சொல்ல மாட்டேன்னா சொல்ல மாட்டியா?
அதுதான் சொல்ல மாட்டியா? என்ன நினைச்சுன்னு இருக்கிற?
என்ன போட்டுக்கிட்டு வர மாட்டேன்னா?
ஸ்கூலுக்கு வந்தா சட்டு போட்டு வர்றது இல்ல, ஏன் ஒரு பட்டன் ஒன்று தைக்கிறது, பட்டன் தைச்சு போடுறது.
பட்டு தைக்க மாட்டேன்னா அப்படித்தான் பேசுவேன்னா?
என்னடா என்ன என்னன்ற என்ன எப்படி அப்படி பேசுற? மூஞ்சி பாரு அவனுக்கு, பொட்டை மூஞ்சி பையன் பூ வச்சுன்னு வந்துக்கிறான். வாடி
நானா வேலையை கை வச்சிட்டீங்களா மச்சான்? சும்மா அந்த கிணத்தை கலரி விட்டாரா?
ஐயோ
சுத்தி சுத்தி வீடுக்காரன்
எவன் வச்சுக்கிறான் துட்டு வீடு கட்டுட்டா?
ஏய், அவன் மூஞ்சி பாடுறா, பொட்டை மூஞ்சி பூ வச்சுன்னு வந்துக்கிறான் பாடுறா.
ஆமா என்ன பூ வச்சாரது வந்தா கல்யாணம் பண்ணிக்கிறியா?
ஐயோ யாரு
பார்த்தா அதுக்கு நீ அடி கேக்குறா? எனக்கே வேதி ஆகிங்கிட்டு மொத்த ஏடாகரமா அச்சா பக்கம் தரணும்னு ஆயிடும். இங்கே மேல கை வச்சிட்டாரா? டேய் பார்த்தா இருறா நான் பாத்துக்கிறேன். ஏய் யாரு மேல கை வைக்கிறா?
உண்மையில் தாண்டா.
பார்த்தா ஐயா யார் தெரியுமா?
யாரா நீ?
ஐயா பொட்ட ரவுடி.
டேய், அதையே ஒழுங்கா சொல்ல தெரியல. பேட்டுற அப்படிடா.
அதான் பேத்த ரவுடி.
ஏ
ஆத்தா 9 வருஷமா ஒரே கிளாஸ்ல படிச்சுக்கிறேன் நானு.
ஆடா 9 வருஷம் 9
யார் 9?
நீதான்டா.
நானே?
ஆமா, பொம்பளை பொண்ணாட்ட பூ வச்சுன்னு இருக்க பொண்ணு 9 தான் சொல்லுவாங்க உன்ன.
ஆ யார? ஓத்தா இன்னைக்கு வந்து ஒண்ணு மேல கை வைப்பியா?
ஏய், நாங்க யார் தெரியுமா?
யாரு யாரு?
முதல்ல நாங்க யார் தெரியுமா? நாங்களாம் ஹை கிளாஸ் பொண்ணுங்கடா.
ஆ
நீ லோ கிளாஸ் பையன்டா. மேல கை வைக்கலாமா?
நீங்க ஹை கிளாஸ், நாங்க லோ கிளாஸ்.
ஆமா ஆமாடா.
ஓ அம்மா கைவாத டீ மாத்தா. ஏய் மாத்தா யாருக்கிட்ட? ஒரு பெத்த வாடியா யாரு வாத்த கிட்ட வா. வாத்தா வா. வாத்தா வாடி போ. ஏய் டவுச்சர் ஊத்திட்டுறா. ஏய் டவுச்சர் ஊத்திட்டுறா. ஏய் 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 வாடாங்க. போடாடி முடியா. ஐயோ ஏய் டவுச்சர் விடுறா.
ஏய் சொல்லிட்டு வாங்க கம்முனு.
ஏய் டவுச்சர் விடுறா. டேய் என்ன பண்றானுங்கடா?
ஏய் இந்தாடா உன் தட்டு.
எல்லாம் உன்னால வச்சு
டேய், நான் என்னடா பண்ண? டேய்
யாராடா என்ன ஏய் என்ன மிளகா மிஷின் ஆச்சியா? ஐயோ என்ன தரா போட்டானுங்க? மச்சான் மொத்தம் கொத்துதுடா. டேய் ரைஸ் மில்ல கொட்டுற மாரி கொத்துதுடா. ஓய் கொஞ்ச நேரத்துல டென்ஷன் பண்ணிட்டாளுங்க.
வாய் மலையாள படுத்துட்டு.
டென்ஷன் வரணும் நேரா போய் கருவை சுட்டு பத்தல குளிச்சிட்டு போலாம்.
ஆமா.
போ மச்சான்.